வணக்கம். இன்னைக்கு காலையில பதினோரு மணி போல சென்னை கலைவாணர் அரங்கத்துல பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர் சந்திப்பு ஐயா ஸ்டாலின் தலைமையில நடந்திருக்கு. பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததுல என்ன புதிய செய்தி, என்ன வியப்புக்குரிய செய்தி அப்படின்னு கேட்டா, இது வழக்கமான பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லை. வழக்கமான பத்திரிகையாளர் சந்திப்புன்னா ஐயா ஸ்டாலின்கிட்ட போய் ஒளி வாங்கி நீட்டுவாங்க, அவர் உளறி கொட்டுவார், இல்லை திணறுவார், இல்லை வாய்க்கு வரதை அடிச்சு விடுவார், இல்லையா நான் இது போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல விரும்பலன்னு கடந்துருவார். இதான் வழக்கமான பத்திரிகையாளர் சந்திப்பு. ஆனா இந்த சந்திப்பு அந்த மாதிரி இல்லை. இதுல எல்லா மூத்த பத்திரிகையாளர்கள், முன்னணி ஊடகத்தோட ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் வந்திருப்பாங்க, வந்து அமர்ந்திருப்பாங்க. அங்க மேடையில வந்து ஸ்டாலின் பேசுவாங்க, உதயநிதி பேசுவாங்க, இன்னப்புற ஆட்கள் பேசுவாங்க. பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி எழுப்ப மாட்டாங்க. இதுதான் நிகழ்வு. இதுக்கு ஆங்கிலத்துல வந்து கெட் டுகெதர் அப்படிங்கிறாங்க. இந்த கெட் டுகெதர் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. சரி, அதை என்ன பேசினாரு ஐயா ஸ்டாலின், என்ன பேசினாங்க, உதயநிதி என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட காணொலியை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எந்த தொலைக்காட்சியிலையும் அந்த காணொலி வரல, எந்த யூடியூப் சேனல்லையும் வரல. ஏன்னா யாருக்கும் அங்க வந்து அதை படம் பிடிக்க அனுமதிக்க அனுமதிக்கல. அதாவது இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு கட்சியோட பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் வந்து நேரலை செய்யப்படுது, அது எல்லாமே பதிவு செய்யப்படுது, ஊடகங்களால பதிவு செய்யப்படுது. பொதுக்குழு கூட்டங்கிறது உட்கட்சி சிக்கல் வரைக்கும் எல்லாத்தையும் பேசுவாங்க. அந்த கூட்டங்களுக்கே இன்னைக்கு ஊடகங்கள் அனுமதிக்கப்பட்டு நேரலையாகவும் இல்லைன்னா வந்து படம் பிடிச்சு திரும்ப ஒளிபரப்பதற்கான உரிமையும் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கப்ப பத்திரிகைக்காரங்க உடனான சந்திப்புக்கு ஏன் உள்ள பதிவு செய்யவோ நேரலையா காட்டவோ அனுமதிக்கல அப்படின்னா பதில் இல்லை. சரி, நீங்க அனுமதிக்கல, நீங்க ஐயா ஸ்டாலின் பேசினதை, உதயநிதி பேசினதை, அங்க நடந்த எல்லாத்தையும் படம் பிடிச்சு அந்த காணொலி பதிவை அவங்களே கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதையும் செய்யல. கடைசியா பார்த்தா ட்விட்டர் கணக்கில் ஐயா ஸ்டாலினோட ட்விட்டர் கணக்கில் வந்து வருது, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துச்சு, இந்த நிகழ்ச்சியில இன்னவாறு இப்படி பேசினார் அப்படின்னு அவரோட பேச்சோட பேச்சோட வடிவம் வந்து எழுத்து நடையில வருது. அந்த எழுத்தை படிச்சு பார்க்குறப்ப ரொம்ப கோர்வையா இருக்கு. இப்படியெல்லாம் கோர்வையா வந்து ஐயா ஸ்டாலினுக்கு பேச வராதே, ஆக ஆகன்னு இல்லாம அடுத்த வார்த்தையே வராதே, இங்கெல்லாம் ஆகங்கிற வார்த்தையை காணுமே அப்படின்னு நமக்கு தோணுது. அப்ப என்னன்னா ரகசியமா எடுத்திருக்காங்க. பத்திரிகைக்காரங்க உடனான சந்திப்பையே பொதுப்படையாக ரகசியமா எடுத்திருக்காங்க. அப்ப என்ன பேசப்பட்டிருக்கும், எதுக்காக அந்த சந்திப்பு? ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து காட்சி ஊடகங்கள் வந்து திமுக அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. வடநாட்டுல சொல்லுவாங்க கோதி மீடியா, மடி மீது அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தை. அங்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் modi யோட மடியில் தான் அமர்ந்திருக்கு. பாஜகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கமும் ஊடக கட்டமைப்பும் செய்யறாங்க. அங்க வந்து ஜனநாயகம் இல்லை, ஊடக அறம் இல்லை, நியாயத்தை பேச மாட்டேங்கிறாங்க, மக்களின் குரலா ஒழிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் சொல்றது உண்டு.
அதே குற்றச்சாட்டு தமிழ்நாட்டிலே உண்டு. வடநாட்டுல ஊடகங்கள் பாஜகவின் கட்டுப்பாட்டுல இருக்குன்னா, தமிழ்நாட்டுல ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க திமுகவின் கட்டுப்பாட்டுல இருக்கு. நான் கூட ஒரு பதிவு எழுதினேன். அன்னைக்கு பத்திரிக்கைக்காரங்க கையில எல்லாம் பெண் இருந்துச்சு, இன்னைக்கு பெண்ணோட கையில பத்திரிக்கைக்காரங்க இருக்காங்க அப்படின்னு. பெண்ணுன்னா பேனா இல்லை, பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க், இந்த பெண்ணுங்களோட பெண்ணுங்கிற அமைப்போட விரிவாக்கம். இது யாருக்கு சொந்தமான அமைப்புன்னா முதலமைச்சரோட மருமகன் சபரீசனுக்கு சொந்தமான அமைப்பு. இந்த பெண்ணுங்கிற அமைப்பு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு ஊடகங்களை ஏறக்குறைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி கருத்துக்கள் போய் சேரணும், என்ன மாதிரி விவாதங்கள் நடத்தப்படணும், அந்த விவாதங்கள்ல யார் யாரு அமர்த்தப்படணும், இப்படி எல்லாத்தையும் தீர்மானிக்கிற அளவுக்கு அவங்க வந்து மாறியிருக்காங்க. இப்ப வடநாட்டு ஊடகங்கள்ல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக பாஜக ஒரு பரப்புரை வச்சாங்க, ஊடகங்களையும் அதை எடுத்தாங்க. அதாவது ஆப்கி பார் சார்சோ பார், ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னா நானூறு இடங்கள்ல வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு பாஜக பரப்புரை வைக்குது. நானூறு இடங்கள்ல பாஜக வெற்றி பெறுமா அப்படின்னு வடநாட்டு ஊடகங்கள்ல வந்து விவாதம் நடத்துறாங்க. அப்ப அந்த விவாதத்தின் வழியாக சொல்லப்படுற செய்தி என்னன்னா, பாஜக வெற்றி பெற்றும், பாஜக வெற்றி பெற்றும் அறுதி பெரும்பான்மை அடைஞ்சிரும். ஆனா நானூறு இடத்தை எட்டுவாங்களா இல்லையாங்கிறதான் கேள்விக்குறி. அப்படிங்கிறப்ப பாஜக வெற்றி பெற்றுரும் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. அதே போல இங்க இருநூறு இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க. இப்ப போன வாரம் இருநூறு இல்லைங்க, இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு ஐயா ஸ்டாலின் சொன்னார்னா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுமா அப்படின்னு விவாதம். அப்ப இங்க என்னன்னா திமுக வெற்றி பெற்றோம், திமுக வெற்றி பெற்றோம், அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பிடிச்சிருவாங்க. ஆனா இருநூறு இடங்களை தொடுவாங்களா இல்லையாங்கிறதான் கேள்விக்குறி அப்படின்னு சொல்லுவாங்க, விவாதம் நடத்துவாங்க. அப்ப இங்க திமுக வெற்றி எளிது உறுதி என்பது போல திட்டமிட்டு ஒரு கருத்துவாக்கம் செய்யப்படும். அதான் நடக்குது. ஏன்னா அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் நம்ம மதிப்பீடு செஞ்சு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான், பெரிய அளவில் மாறுபாடு இல்லை. ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல பேசப்பட்ட சமூக அவலங்கள், கொடுமைகள், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எதேச்சதிகார போக்கு, இது எல்லாம் திமுக ஆட்சி காலத்துல நடக்கிறப்ப பேசப்படுது. எத்தனை பேருக்கு நினைவு இருக்கும்னு தெரியல. ஒரு தீபாவளி சமயம் நினைக்கிறேன், அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு தீபாவளி சமயம். அந்த சமயத்துல சுஜித்துங்கிற ஒரு குழந்தை வந்து ஆழ்துளை கிணத்துல விழுந்துடுறான். அப்படி குழந்தை வந்து ஆழ்துளை கிணத்துல விழுந்தவொடனே மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு தொலைக்காட்சியோட எல்லாத்துலேயும் நேரடி ஒளிபரப்பு, காலை முதல் மாலை வரைக்கும் அதையே காட்டுறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் அது பேசு பொருளாகுது எல்லாத்துலையும். இது அதிமுக ஆட்சி காலம். இத்தனைக்கும் அந்த சுஜித்துங்கிற குழந்தை விழுந்தது சென்னை போன்ற இடங்கள் இல்லை, நகரப்பகுதி இல்லை, மாநகரப்பகுதி இல்லை, புதுக்கோட்டை பக்கம். அப்ப அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா தொலைக்காட்சியும் நேரலை போட்டுச்சு. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு அதே போல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு, மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது. அதை எதையாவது தொலைக்காட்சி நேரலையா காட்டுறாங்களான்னா இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்துல புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, ஆலங்குடிக்கு அருகாமையில வடகாடுங்கிற பகுதியில கோயில் திருவிழாவில் வந்து வன்முறை வெடிச்சு சாதிய மோதல். அந்த சாதிய மோதல்ல வந்து வீடு எரிக்கப்படுது. இங்க அஞ்சாறு பேர் வந்து வெட்டப்படுறாங்க, இருபது பேர் மொத்தமா காயமடைகிறாங்க. பெரிய மோதல். அதுல பதிமூணு பேர் மேல வந்து சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு போடப்பட்டு அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. பதிமூணு பேர் மேல சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு போட்டு கைது பண்ணிருக்காங்க. ஆனா இந்த மோதல் சாதிய மோதல் இல்லைங்கிறாங்க. சாதிய மோதல் இல்லைன்னா எதுக்காக பதிமூணு பேர் மேல சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு போட்டு? அப்பட்டமான இது சாதிய மோதல் தெரியுது. ஆனா சாதிய மோதல் இல்லை அப்படின்னு காவல்துறை மூடி மறைக்குது. இவங்க வேங்கைவயல் வன்கொடுமையே சாதியம் இல்லை, அது வந்து சாதிய மோதல் இல்லை, அங்க உள்ளவங்களே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே குற்றவாளி குள்ளைத்திருச்சு. அப்ப இதெல்லாம் எளிது. அதே போல இங்கேயும் சாதி இல்லை, சாதி சிக்கல் இல்லை அப்படின்னு மூடி மறைக்கிறாங்க. இதை வந்து நேற்று நள்ளிரவுல வந்து ஒரு நியூஸ் கார்டு வருது, புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், நியூஸ் கார்டு வருது. அப்புறம் இன்னொரு தந்தி தொலைக்காட்சி நினைக்கிறேன், அதுல வந்து நியூஸ் கார்டு அந்த இது வருது, செய்தி வருது. இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இதை இது பெரிய அளவுல செய்தியா மாற்றப்படும், அங்க நடக்கிறதெல்லாம் புலனாய்வு பண்ணி சொல்லுவாங்க, அதை பற்றி பெருசா பேசுவாங்க, விவாதமா எடுப்பாங்க, அந்த அளவுக்கு போகும்னு பார்த்தா எதுலையுமே செய்தி இல்லை. எதுலையுமே அந்த வடகாடு அந்த மோதல் குறித்து பெரிய அளவிலான செய்தியே கிடையாது. ஏன்னு பார்த்தா இந்த ஊடகங்களை வந்து கட்டுப்படுத்துவது திமுக அரசு. எது பேசு பொருளாகணும், எது விவாத பொருளாகணும், அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒரு வாரம் ஒரு வாரம் ஏன் ஒரு மாசம் கூட பேசு பொருளாக்குவாங்க. மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு ஏற்க முடியாது அப்படின்னு பேசுவாங்க. தொலைக்காட்சியில் விவாதம் நடக்கும். இந்த இந்தி திணிப்பு குறித்தான விவாதத்துல இந்த பக்கம் பாஜகக்காரங்க ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பாங்க. இந்த பாஜக ஆதரவா பேசக்கூடிய ஆட்கள், பாஜக ஆளு, பாஜக ஆதரவு ஆளு, அப்புறம் பத்திரிகை மூணு பேர் இருப்பாங்க. இந்த பக்கம் திமுக ஆதரவு ஆளு மூணு பேர் இருப்பாங்க. இது போன்ற விவாதங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஏன் அழைக்கிறது இல்லை அப்படின்னா, அதுல பாஜகவை அடிச்சு திமுக மட்டுமே ஸ்கோர் பண்ணணும். அதே போல மத்திய பட்ஜெட் போடுவாங்க. அந்த பட்ஜெட் குறித்து நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு உண்டு, கருத்து உண்டு. ஆனா விவாதத்துல naam tamilar கட்சி கூட மாட்டாங்க. பாஜகவை அடிக்கிற மாதிரி விவாதம்னா முழுக்க முழுக்க திமுக காரங்களை உட்கார வச்சு திமுக காரங்க பாஜகவை அடிக்க விட்டு பாஜகவை அடிக்க விட்டு திமுக காரங்களை ஸ்கோர் பண்ண வருது. இப்ப naam tamilar கட்சி உட்கார வச்சா பாஜக ரெண்டு சாத்து சாத்துவோம், திமுக ரெண்டு சாத்து சாத்துவோம், ரெண்டு வரையும் அம்பலப்படுத்தி விடுவோம். அப்ப திமுக அங்க ஸ்கோர் பண்ண முடியாது. அப்ப திமுக ஸ்கோர் பண்ற மாதிரியே இங்க ஊடக விவாதங்களை கட்டமைக்கிறாங்க. அதுவும் திமுக சார்பில் மூணு பேர் உட்கார்றாங்க.
திமுக காரங்க, திமுகவோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், திமுக ஆதரவு பத்திரிகையாளர், அது சொம்பா இருக்கலாம், அண்டாவா இருக்கலாம், இல்ல தமிழரா இருக்கலாம், யார் வேணாலும் திமுக ஆதரவு பத்திரிகையாளர், அப்புறம் கூட்டணி கட்சி வன்னியரசா இருக்கலாம், இல்ல வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆளா இருக்கலாம், இல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆளா இருக்கலாம். அப்ப திமுகவுக்கு ஆதரவாக பேச மூணு பேர். ஒருவேளை இந்த மூணு பேரையும் தாண்டி நாம வந்து திமுகவை தாக்குறோம் அப்படின்னா ஒரு சில நெறியாளர்களுக்கு வந்து திடீர்னு ரோசம் வந்துடும், கோபம் வந்துடும். நெறியாளர்களே திமுக ஆதரவா வந்து பேசுவாங்க. இதுதான் tamilnadu ல வந்து கடந்த நான்காண்டு காலமா நடக்குது. ஐந்தாவது ஆண்டுல திராவிட மாடல் அரசு ஐந்தாவது ஆண்டுல அடி எடுத்து வைக்குதுங்கிறாங்க. நான்காண்டு காலமா இதுதான் கருத்துருவாக்கம் தான். திமுகவை வலிக்காம அடிக்கிறது. திமுகவுக்கு ஒரு முதன்மையான தொலைக்காட்சியில வந்து ஒரு விவாதம். அந்த விவாதத்துல ஓராண்டு ஆட்சி முடிஞ்ச உடனே விவாதத்தோட தலைப்பு என்னன்னா, ஓராண்டு திமுக ஆட்சி சமாளித்ததா சாதித்ததா, சமாளித்ததா சாதித்ததா. அப்ப இதுல வந்து சரிக்கிறதா அப்படிங்கிற கேள்வியே இல்லை. அப்ப ஒண்ணு அதிகபட்சமா சா சாதிச்சிருச்சு, குறைஞ்சபட்சமா சமாளிச்சிருச்சு. அப்ப எதிர்மறையான ஒரு கேள்வியே இல்லை இதுல. இப்படிதான் ஊடகங்கள் கட்டமைக்கப்படுது. ஊடகங்கள் இப்படிதான் கட்டமைக்குது, விவாதங்கள் இப்படிதான் கட்டமைக்கிறாங்க. திமுக ஆட்சி காலத்துல சாதிய மோதல்கள், அதிகப்படியான சாதிய மோதல்கள், குறிப்பா வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல்கள், சாதிய ஆணவ கொலைகள், என்கவுண்டர் படுகொலைகள். சட்டசபை நடக்கிற சமயத்திலேயே என்கவுண்டர் படுகொலை நடக்குது. ஒரே வாரத்துல மூணு என்கவுண்டர் படுகொலை. அதே போல இருபது முப்பது காவல் நிலைய மரணங்கள், காவல்துறையை கொல்றது. அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் வந்து கையை முறிக்கிறாங்க, காலை ஒடிக்கிறாங்க, அப்புறம் வந்து பல்ல பிடுங்குறாங்க. இதுவும் நடக்குது. இது குறித்தெல்லாம் பேசு பொருள் ஆக்குறாங்களா? பேசு பொருள் ஆக்கல. ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல இது எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. இப்ப வந்து டாஸ்மாக் டாஸ்மாக் சாராயம் முறைகேடாக இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. அதே போல கள்ளச்சாராயம் மயிலாடுதுறையிலையும் ஓடுது, இங்க கள்ளக்குறிச்சியிலையும் ஓடுது, மரக்காண செங்கல்பட்டுலையும் ஓடுது. மயிலாடுதுறை பக்கம் ஓடுற கள்ளச்சாராயத்தை தட்டி கட்டதுக்காக ரெண்டு இளைஞன் வந்து குத்தி கொலை செய்யப்படுறேன். இங்க மரக்காண செங்கல்பட்டுல இருபது பேருக்கு மேல, இங்க கள்ளக்குறிச்சியில அறுபத்தொன்பது பேர், ஒட்டுமொத்தமா நூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து திமுகவோட ஆட்சி காலத்துல கள்ளச்சாராயத்தால பறி போயிருக்கு. இது குறித்து பெருசா பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க, பெருசா பேச மாட்டாங்க. அந்த சமயத்துல ஒரு நெருக்கடி காரணமா வேற வழியிலாம் பேசுவாங்களே ஒழிய திமுகவை குற்றப்படுத்துற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அதே போல கஞ்சா போன்ற பொருட்களின் அதீதமான புழக்கம், சட்ட ஒழுங்கு சந்து சிரிக்குது. தினந்தோறும் கொலை கொள்ளைங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். நீதிமன்ற வளாகத்துக்குள்ள போய் நீதிமன்ற வளாகத்துக்கு அருகாமையில வந்து வெட்டி கொள்றேன்.
மருத்துவமனைக்குள்ள உள்ள போய் ஒருத்தன் குத்தி கொள்றான், பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் ஒருத்தன் குத்தி கொள்றான். இப்படி சர்வசாதாரணமா tamilnadu முழுக்க வன்முறைகள், கொலை, கொள்ளை எல்லாம் நடக்குது. ஆனா இங்க tamilnadu ல அமோகமான ஆட்சி நடப்பது போல ஒரு தோற்றம் உருவாக்கப்படுது. இங்க வந்து ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிற முன்னாள் காவல்துறை அதிகாரி வந்து கொலை செய்யப்படுறாரு. சமூக ஆர்வலர் கனிம கொள்ளைக்கு எதிராக போராடிய ஜகபர் அலி அவரே சொல்றாரு, நான் வந்து கொலை செய்யப்படலாம்னு சொன்னது போலவே கொலை செய்யப்படுறாரு. ஜாகிர் ஹுசேன் அப்படித்தான். அண்மையில ஐயா சகாயம் அவர் வந்து என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கான பாதுகாப்பை வந்து திரும்ப பெற்றுட்டாங்க, இந்த கனிம கொள்ளைக்கு எதிராக நான் நிக்கிறோம்னா எனக்கு பாதுகாப்பு வேணுங்கிறாரு. அந்த நிலைமைக்கு ஆளாகி போச்சு. இதே திமுக ஆட்சி காலத்துல வந்து ஒரு நேர்மையான விஏஓ கொலை செய்யப்பட்டு, நேர்மையான விஏஓ நெல்லை பக்கம் கொலை செய்யப்பட்டு எங்களுக்கு வந்து துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி கொடுங்க அப்படின்னு ஒட்டுமொத்த விஏஓ சங்கம் கேட்கிற நிலைமை ஆகி போச்சு. அப்படி அந்த அளவுக்கு மோசமா இருக்கு துறை சார்ந்த போராட்டங்கள். இங்க துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, அதே போல வந்து செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, அரசு அரசு இதுல வந்து ஓய்வு பெற்ற அந்த போக்குவரத்து துறை சார்ந்தவங்க போராடுறாங்க. இப்படி பலதரப்பட்ட துறை சார்ந்த போராட்டங்கள் நடக்குது. ஆனா இதையெல்லாம் பெருசா காட்சிப்படுத்துறாங்களா? காட்சிப்படுத்துறது இல்லை. பெருசா அதை காட்சிப்படுத்துறது இல்லை. ஊடகத்துல வந்து விவாத பொருளா மாத்துறது இல்லை. இங்க ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கல. இதே திமுக ஆட்சி காலத்தை இறந்து போனவ தங்கச்சி ஸ்ரீமதி, ஸ்ரீமதி அந்த ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கல. அதே போல அதிமுக ஆட்சியில் கொலை செய்யப்பட்ட ஸ்டாலினுக்கு நீதியை பெற்று தருவோம் நாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீதியை திமுக அரசு பெற்று தரல. அனிதா நீட் தேர்வால இறந்து போன தங்கை அனிதா, அனிதாவுக்கு நாங்க நீதியை பெற்று தருவோம் நாங்க, அனிதாவுக்கு நீதியை பெற்று தரல. ஒரு பக்கம் பெண்ணியம் கண்ணியம்னு பேசுறாங்க, இன்னொரு பக்கம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தொடர்ச்சியாக ஒரு கேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லலாம், அவ்வளவு மோசமா தொடர்ச்சியாக ஆபாச தாக்குதல், குரூரமான பேச்சை பேசுது, கண்டுக்கிறது இல்லை. அப்ப என்னன்னா ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை வந்து உத்தரப்பிரதேசத்துல நடக்குதான். உத்தரப்பிரதேசத்துல நடந்தா உதிரம் கொதிக்கும். அந்த பக்கம் சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்ட்ல, மத்திய பிரதேசத்துல, இல்ல வந்து ராஜஸ்தான்ல, வட மாநிலங்களை பிரச்சனைனா இங்க குமரி கொந்தளிப்பாங்க, எப்படி சகித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு. அதே பிரச்சனை நம்ம tamilnadu ல நடந்தா வாயை மூடிட்டு அமைதியா கடந்து போயிடுவாங்க. இங்க அண்மையில கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில திமுகவோட வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்துல வரிசையா சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். முன்னாடி வந்து அந்த தண்ணீர் போத்தல் வைக்கப்படுவது போலவே பீர் போத்தலை வைக்கிறான், எல்லாருக்கும் பீர். இப்படி வந்து பீரை ஒரு உணவு போல ஒரு விருந்துல பரிமாறணும்னா அதுக்கு அனுமதி வாங்கணும், அதுக்கே அனுமதி வாங்கணும், இல்லைன்னா அது குற்றம்.
அதை எவன் ஏற்பாடு பண்ணானோ அவன் மேல வழக்கு போட்டு கைது பண்ணலாம். இது வந்து சட்ட விதி. ஆனா உணவு உணவோட சேர்த்து இந்த பீரை பரிமாறினான்ல, இது வந்து ஒரு செய்தியா கடந்து போயிட்டாங்களுடைய இதை வந்து கேள்விக்கு கேள்வியா கொண்ட இடத்துல, விவாதமா கொண்ட இடத்துல. ஒருவேளை இது வந்து புதுச்சேரியில் நடந்தா கூட கொந்தளிச்சிருப்பாங்க. ஆனா tamilnadu நடந்ததால கொந்தளிக்கிறது இல்லை. அப்ப tamilnadu ல ஒரு அநியாயம் அக்கிரமம் நடக்குதுன்னா அதிமுக ஆட்சி நடந்தா கொந்தளிக்கிறாங்க, அதிமுக ஆட்சி நடக்கிறப்ப கொந்தளிக்கிறாங்க. ஆனா திமுக ஆட்சி நடத்துல நடந்தா கொந்தளிக்கிறது இல்லை. இல்ல வட மாநிலங்கள்ல சத்தீஸ்கர்லயோ ஜார்க்கண்ட்லயோ உத்தரப்பிரதேசத்துலயோ மத்திய பிரதேசத்துலயோ அங்க நடந்தா கொந்தளிப்பாங்க. ஏன்னா ஊடகங்கள் அந்த லட்சணத்தை இருக்குது, பத்திரிகையாளங்க அந்த லட்சணத்தை இருக்காங்க. இங்க ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க திமுக அரசின் கட்டுப்பாட்டுல இருக்குது. இன்னும் சொல்ல போனா திமுக அரசின் கைப்பாவை போல tamilnadu காட்சி ஊடகங்கள் வந்து செயல்படுது. நான் வந்து கொஞ்சம் பக்கத்துல நெருங்கி பார்த்ததால இந்த பத்திரிகையாளங்க இருக்காங்கல்ல, செந்தில்வேல், ஜென்ராம், இந்த ஜீவ சகாப்தன், அந்த ஹசீப், இந்த குணசேகரன், இந்த வகையறாக்களை வந்து கொஞ்சம் நெருங்கி பார்த்ததால நமக்கு தெரியும் இவங்க எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்துல என்னென்ன வேஷம் போட்டாங்க. இன்னைக்கு திமுகவோட ஆட்சி காலத்துல அறிவாலயத்துல போடப்படக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கக்கூடிய ஓநாய்களாக மாறி போனாங்க. அப்ப தெரியுது, ஏற்கனவே இந்த கட்டுப்பாட்டுலாம் இருக்குது, திமுகவோட கட்டுப்பாட்டுலாம் ஊடகங்கள் இருக்குது. இப்ப பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வச்சு கெட் டுகெதர், விருந்து, உபசரிப்பு, அவங்கள மகிழ்விக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு ஏதாவது பண்ணா சுத்தம் ஒன்றும் விளங்காது. அப்ப இந்த ஊடகங்களை கட்டுப்படுத்தி இந்த பத்திரிகையாளர்களை வந்து தன்மையப்படுத்தி தன்மையப்படுத்தி இங்க நடக்கக்கூடிய அநீதிகளை, அக்கிரமங்களை, அவலங்களை, கொடுமைகளை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, எதேச்சதிகார போக்கை, நிர்வாக சீர்கட்டை, முறைகேட்டை, லஞ்சத்தை, லாவண்யத்தை, கனிமவள கொள்ளையை எல்லாவற்றையும் மறைத்து கொண்டிருக்கிறது ஆளக்கூடிய திமுக அரசு. இந்த ஊடகத்தை எல்லாம் அந்த சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாங்கிற மாதிரி இந்த ஊடகங்களை கட்டுப்படுத்திட்டா எந்த அதிருப்தியும் இல்லாம நாம வந்து ஆட்சி அதிகாரத்துல அமர்ந்துடலாம். இன்னும் பத்து மாத காலம் தான் இருக்குது. பத்து மாத காலத்துல நாம வந்து எந்த வித ஆன்டி இன்கம்பன்சி இல்லாம ஆட்சி அதிகாரத்துல அமர்ந்துடலாம் அப்படின்னு திமுக வந்து பகல் கனவு காணுது. இங்க வந்து திமுக மீதான கோபம், குறிப்பா திமுகவுக்கு வாக்கு செலுத்தி நம்பி, திமுக நம்பி வாக்கு செலுத்திய மக்களின் கோபமே பெரிய அளவுல இருக்குது. அது மக்கள் மனங்கள்ல அப்படியே கனன்று கொண்டிருக்கு. அது எரிமலையாய் வெடித்து சிதறும். சிதறப்ப சிதறப்ப சிதற போறது திமுக தான். அது கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும். அதனால இந்த அண்டாக்களை, சொம்புகளை, டம்ளர்களை விலைக்கு வாங்கிட்டோம், tamilnadu ல வந்து இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காட்சி ஊடகங்கள் மட்டுமே, சன் தொலைக்காட்சி சொல்றது மட்டும்தான் செய்தி, சன் தொலைக்காட்சி சொல்றதுதான் உண்மைன்னு நம்மள காலம் இருக்குது.
ஆனா இன்னைக்கு இல்லை. அப்படி இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு அலைபேசி இருக்குது. எல்லார் கையிலையும் எல்லாரும் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடியதை படம் பிடிச்சு போடுறேன். அப்ப அலைபேசி கையில் இருக்கக்கூடிய வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு பத்திரிகைக்காரன் போல மாறிட்டேன். அதனால சமூக ஊடகங்கள் ஆளும் ஆட்சியாளரோட முகத்தை கிழி தொங்க போடும். அதனால இதுல வந்து இந்த விலைபோன பத்திரிகைக்காரங்க இன்னைக்கு திமுகவோட ஆட்சியில வந்து சுகபோக வாழ்க்கை வாழலாம், சொகுசா வாழலாம், நல்ல ஆளு வர்க்கத்தோடு இருந்து குளிர் காயலாம். ஆனா இந்த ஆட்சி அகற்றப்படுகிற போது அன்னை நடுத்தரவில் நிற்க போறது திமுக மட்டும் இல்ல, திமுக சொம்படிக்கக்கூடிய இந்த சோக்காடு பத்திரிகையாளர்கள் தான்.